Amarnath Ramakrishna மட்டுமே ஆய்வு செய்து சொன்ன அறிக்கை அல்ல இது. அல்லது தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் மிகைப்படுத்தி தந்த ஒரு அறிக்கை அல்ல. உலகத்தில் உள்ள பல நாடுகள் எந்த ஆய்வகத்தில் கொடுத்து ஆய்வு செய்கிறார்களோ அந்த ஆய்வகத்திற்கு அனுப்பி வைத்தது ASI, Tamil Nadu அரசு அல்ல. ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா என்கிற இந்திய ஒன்றிய அரசின் நிறுவனம்தான் அதற்கான அனுமதியை தருகிறது, பர்மிஷன். தமிழ்நாடு முதலமைச்சர் நேரடியாக அனுப்பிவிட முடியாது. amarnath ramakrishna நேரடியாக அங்கு கொண்டு போய் கொடுத்து அந்த சோதனையை செய்துவிட முடியாது. இதற்கெல்லாம் ஒரு இன்டர்நேஷ்னல் ப்ரொசீஜர் இருக்கிறது, பன்னாட்டு அணுகுமுறைகள் இருக்கின்றன, நடைமுறைகள் இருக்கின்றன, ஆய்வு செய்வதற்கான சட்டப்பூர்வமான வழிமுறைகள் இருக்கின்றன. அவற்றை பின்பற்றி தான் கீழடியில் செய்யப்பட்ட 11வது அடுக்கு, ஒவ்வொரு லேயராக எடுக்கிறதுல 11வது அடுக்கு, அதிலிருந்து கிடைத்த கரிமங்கள் தான் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டன. அந்த ஆய்வில் தான் இது கிமு 6ஆம் நூற்றாண்டு, இது இதுவரையில் சொல்லப்பட்டு வந்த ஆரியன் சிவிலைசேஷன் என்று சொல்லப்படக்கூடிய ஆரிய நாகரிகத்தை அடியோடு புரட்டி போடுகிறது, அதை பொய் என்று நிரூபிக்கிறது. எல்லா தலங்களிலும் ஆரியர்கள்தான் சாதனை படைத்திருக்கிறார்கள், முந்தையவர்கள், முன்னோடிகள் என்று இதுவரையில் அவர்கள் சொல்லி வந்த கருத்துக்கள் இப்போது ஒரு அறிக்கையில், ஒரு ஆய்வில் பொடிப்படியாக சிதறுகின்றன. இதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.